அனைவருக்கும் வணக்கம் இந்த பதவியில் பார்க்க போறது ஸ்ரீலங்கன் எம்பி பாராளுமன்றத்தை தெரிவிக்க விட்டு ராமநாதன் அர்ஜுனா இவரோட ஸ்பீச்சன் எக்ஸ்பிளேசன பண்ண வேண்டியதில்லை அப்படி அவர் பேசியிருக்கிறாரு ஒரு ஸ்பீச் அந்த அளவுக்கு கூஸ் பம்பு கொடுக்குற ஒரு ஃபயர் ஸ்பீச் சொல்லணும் ஸ்ரீலங்கன் எம்பி ஆன ராமநாதன் அர்ஜுனா இவர் ஒரு மருத்துவர் இவர் மீது பல விமர்சனங்கள் வைக்கப்படுது அதையெல்லாம் தாண்டி ஜென்சி தலைமுறையினர் ரசிகர் மன்றம் வச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை இப்படியெல்லாம் பார்லிமெண்ட்டில் பேச முடியுமான்னு ஆச்சரியப்படுற மாதிரி இருந்தது இவரோட ஸ்பீச்சு இவரோட பல ஸ்பீச்சுகளை இப்போதான் பார்த்தேன் தலைவரே பல சம்பவம் பண்ணியிருக்காரு அதில் முக்கியமான சம்பவம் தான் இந்த ஸ்பீச்சு தலைவர் பிரபாகரன் குறித்து ஒருவர் சிங்கள மொழியில விமர்சிச்சிருக்காரு அதுக்காகவும் திருகோணமலையில் ஒரு டீக்கடை பஞ்சாயத்து அங்கே ஒரு புத்த விகாரத்தில் ஒரு புத்தர் சிலையை வச்சுருக்காங்க புத்த பிக்குகள் மக்களோட எதிர்ப்புகளால் போலீஸ் பாதுகாப்போடு எடுத்துட்டாங்க உடனே சிங்களவர்கள் கொதித்தெழுந்து இது ஒரு தேசிய பிரச்சனைன்னு இனவாதம் பேச மறுநாள் அதே போலீஸ் பாதுகாப்போடு அந்த சிலையை அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க அரசு தரப்பில் சிலையோட பாதுகாப்புக்காக தான் எடுத்தோன்னு சொல்ல ராமநாத அர்ஜுன் கொந்தளிச்சிட்டாரு அவர் ஸ்பீச்சை நீங்களே கேளுங்கள் இப்போது அந்த சிலை விவகாரம் நீதிமன்றத்தில் இருக்குது அதிபர் ஏகேடி அனுரகுமாரிய திசநாயக்கா எதுக்காக ஆடுறீங்க வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதுதான் முடிவுன்னு இப்போதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு ராமநாதன் அர்ச்சுனா எம்பி கொடுத்து பல பேர் பல விமர்சனங்கள் வச்சுருக்காங்க வைக்கிறாங்க தமிழர்களே கடுமையாக விமர்சிக்கிறாங்க அவரை ராமநாதன் அர்ஜுனன் என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம் நாடாளுமன்றத்தில் ஒரு ஒரே ஒரு பிள்ளையார் சிலையை வச்சா ஆகும் ஏன்னா அடிச்சு கொள்கைகளடா பாவிகளா உங்களோட சிங்கள வெறியிருக்கே ஒரு சிலையை கூட வைக்க விடாதுங்கிறாரு பொய்களை உண்மைன்னு நம்புற சமூகமாக நாங்கள் இருக்கோம்னு பயங்கர ஆவேசமாக பேசியிருக்காரு ராமநாதன் அர்ஜுனா அவர் பேசுனத நீங்களே கேளுங்க ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்தில இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த விமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இருக்குமோ சில விட இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்த ஒரு தமிழ் மனுஷன் வைக்கப்படுற ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீங்கள் வெக்கமா இல்லையா சோராட சாப்பிடுறீங்க ரெண்டு கேட்குற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்க கடைசியாக சுட சுடப்போது ராமநாதன் அச்சுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலை

ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் இன்றோ ஒரு நாள் இன்றோ நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாணம் வருவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடிந்தம் தீவிர அமைத்தி எழும்பி ஓடுறார் விமல்ராத் நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் என்றா ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினைச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜயவீரனுடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளைட்டியோட போய் எங்கேயாவது வாழ்ந்திருக்கு அப்படிப்பட்ட கேவலமான இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதி பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுமலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுதல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவர் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூட்ட குப்பையை போடுறீங்க என்ன சேசல் கொழும்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டு அந்த புக்களம் புத்தளை மக்களுக்கு போடுறீங்க புத்தகத்தில் இருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தளத்தில் குப்பையை போட வேண்டாம் உங்களுடைய அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் என்ற ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காத்திரை நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட திருவோணமல்ல இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது காண ஒருத்தரை உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர அடை எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்களும் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி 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 கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் இளம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போக பண்ணிக்கல டிஸ்ட்ரிக் கோட்டா என்ற ஒன்றை நீங்கள் இல்லா பண்ணி நீங்கள் பெரிட் என்ற ஒன்றை இல்லாமல் கொண்டு டிஸ்ட்ரிக் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பெயரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்னாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்ல நீங்க கட்டினது கோயில் என்னுடைய நான் ஒரு நாள் எங்களுடைய கைந்திர பேர் பொன்னபரத்தோட கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயில கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் போய் நான் கயத்திர மாறேன் நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிற அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்தில் கதப்பம் தமிழ்லையும் கதப்பம் இதை நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு இங்கெல்லாம் சோறாடா சாப்பிட்றீங்க வலக்கையாலையா சாப்பிட்றீங்க கூட கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுங்கிற இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அநியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமா தமிழனை முஸ்லீமை நீங்க என்ன செய்யறீங்க போட்டு அடி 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 அண்டு அடிச்சு கடைசியா எங்களுக்கு இல்லை

எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளி அரசியலை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழன் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகுதி வீட்டுக்கு ஆளுக்கு பகுதி வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபரை நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் எங்காவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த திருத்துறதுக்கு எனக்கு கட்சி இருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் சிங்கள போட்ட போட்ட கதாகரன் அவருடைய தேவையில்லை காட்டாத்து வெள்ளம் கரையை உடைச்சிட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு ಓಕೆ ಪ್ರೆಂಡ್ಸ್ ಡಲ್ಡಾ ಸವನ್ ನನ್ರಿ ನನ್ ನಲ ಪಲ